கல்லிலே கலைவண்ணம் கண்டான், இரு கண் பார்வை போனாலும் காணும் வகை செய்தான். கல்லிலே கலைவண்ணம் கண்டான், இரு கண் பார்வை போனாலும் காணும் வகை செய்தான். ஆணொன்று பெண்ணொன்று வைத்தான், அவர் பேச்சையும் மூச்சையும் வார்த்தையில் வைத்தான். இந்த கல் அதற்கு உருவம் கொடுத்து விட்டால் அதற்கு பக்தியே வந்துவிடும். எல்லா கல்லிலுமே கலை வண்ணம் இருக்கும். அதில் ஆணாகவும் வடித்தார்கள், பெண்ணாகவும் வடித்தார்கள். ஒவ்வொரு கல்லிலுமே ஒவ்வொரு சிலையிலுமே அங்கே ஒரு தெய்வமாக இருக்கும். அவர்களெல்லாம் உயிரோடு வாழ்ந்தவர்களா என்றால் இல்லை, அது நம்பிக்கைதான். எல்லோரும் அந்த நம்பிக்கையை வைத்துத்தான் அந்த கல்லிலே இந்த தெய்வம் இருக்கிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள், வழிபடுகிறார்கள். அதனால்தான் கல்லிலே கலைவண்ணம் கண்டான், காணும் வகை செய்தான். அதை காண்பதற்கு கண்கள் வேண்டும் அல்லவா? கண் இல்லாதவர்களுக்கு மிக கஷ்டம். தடவிதான் தொட்டுத்தான் பார்க்க வேண்டும். எனவே கல்லிலே கலை வண்ணம் காண வேண்டும் என்றால் நீங்கள் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய கல் தூண்களை, அதில் இருக்கக்கூடிய சிற்பங்களை கண்டால் உங்களுக்கு அந்த புராண கதையே தெரிய வரும். காலை தூக்கி நின்றால் அது நடராஜர். 10 கைகளை வைத்திருந்தால் அது ராவணன். தலையிலே கொண்டை போல் போட்டிருந்தால் அது ராமன். சங்கையும் சக்கரத்தையும் வைத்திருந்தான் அவன் கிருஷ்ணன். இப்படித்தான் ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு விதமாக சிலை செய்து அதற்கு பெயர் வைத்து அதை கோயிலுக்குள்ளும் வைத்தான், கோயிலுக்கு வெளியிலும் வைத்தான், ஒவ்வொரு தூணிலுமே வைத்தான். இப்படித்தான் எல்லோருக்கும் இந்த கலைநயம் தெரிய வந்தது. எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்திருக்கிறேன், சிதம்பரம் கொள்ளிடம். அதில் பல கோயில்களை பற்றி பதிவியுள்ளேன். அதை நீங்கள் காணலாம். முகநூலில் ஆர்கிடெக்சர் ஆஃப் தமிழ்நாடு என்ற ஒரு முகநூல் பக்கமும் நான் வைத்துள்ளேன். பல காலமாக பல கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை எல்லாம் படம் எடுத்து அதை யூடியூபாக மாற்றி வைத்துள்ளேன். அதையெல்லாம் பார்க்கலாம். பிறர் பார்த்ததையும் பகிர்வு என்ற முறையிலும் வைத்துள்ளேன். ஏனால் அதற்கு நான் சொந்தம் கொண்டாட முடியாது. நான் பார்த்து வீடியோ எடுத்து அதை பதிவிடுவது எனது, மற்றவர்கள் செய்வது அது பகிர்வு மட்டுமே. இதையெல்லாம் நீங்கள் பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம் என்பதற்குத்தான் இந்த பதிவு. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் கொளத்தூரிலிருந்து தற்பொழுது பேசி வருகிறேன்.